Parasara astro online TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம் ஜூலை மாதம், அதாவது 1/7/2025 ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கிறதுங்க. இந்த மாதத்துக்கு நான் ராசி பலன் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தனுசு ராசியோட அதிபதி 7ஆம் இடத்துல போய் உட்காந்துட்டாருங்க. அதாவது 7ஆம் இடங்கிறது பாதகத்தில் போய் உட்காந்துட்டாங்க. அப்போ யார் மூலியமாக பாதகம்? நண்பர்னால பாதகம், மனைவியே பாதகம், கலசரத்தினால ஒரு பாதகம். அப்படின்னா இது எப்படி நம்ம சாதகமாகுது? அவங்ககிட்ட நம்ம வீண் சண்டை வீண் வாக்குவாதம் பண்ணாமல் இருந்தாவே நமக்கு சாதகம். அவங்ககிட்ட நம்ம நீயா நானா அப்படின்னு பார்த்தலான்னா நமக்கு பாதகம், பிரச்சனை வரும். அப்படிங்கிற தன்மை மனைவி இடத்துல விட்டு கொடுத்து போயிடுறது நல்லது. ஏன்னா 7ஆம் இடம்ங்கிறது கலசர சாணம், நண்பர்கள் சாணம். நண்பர்களிடத்துல பகைத்து கொள்ள வேண்டாங்க. நண்பர்களை வந்து நண்பர்களாக வைத்துக்கள், எதிரியாக வைத்துக் கொள்ளாதீர்கள் அப்படிங்கிற ஒரு தன்மை உங்களுக்கு முன்வைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு 3ஆம் இடம் முயற்சி சொல்லக்கூடிய இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்காங்க. பிடிவாத தன்மையும் முரட்டுத்தன்மையும் தேவையில்லாத பிரச்சனைகள் வீம்பு வீம்பு பண்ணுவதெல்லாம் நீங்கள் வேண்டாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு. அது உங்கள் சுக பாதிப்பை சுக கேடை உண்டாக்கிரும். ஏன்னா 3ஆம் இடம் ராகு உட்காந்துருக்கனால அந்த முரட்டுத்தன்மையும் பிரச்சனையும் கொடுக்கும். 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் போய் சனி உட்காந்துட்டாருங்க. அப்போ சுகஸ்தானத்தை கெடுத்து போடுவார் சனி. அதனால் இந்த பிரச்சனையும் வேண்டாங்க. 6ஆம் இடம் தனுசு ராசிக்காரங்க சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பது அது சரியில்லைங்க. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு சுக்கிரன் எதிரி ஆட்சி பெற்றுட்டான், எதிரி வலுவாக இருந்துட்டான். அப்போ நீங்கள் இந்த மாதத்தில் வந்து ஒரு கடன் பிரச்சனையில் சிக்கக்கூடிய தன்மை, கடனானால ஒரு அவமானப்படக்கூடிய தன்மை இதெல்லாம் வந்துருங்க. அதனால் கடனை அளவுக்கு அதிகமாக வாங்காதீங்க. அளவுக்கு அதிகமாக வாங்கினீங்கன்னா பிரச்சனையை கொடுத்துருங்க. அளவோடு வச்சுக்கோங்க. அதே மாதிரி தேவையில்லாத மருத்துவ செலவும் கொடுக்கும். 6ஆம் இடம் வளர்த்துட்டாவே எதிரினால பிரச்சனை, கடன் பிரச்சனை, நமக்கு மருத்துவ செலவு ஏற்படுத்திடும் அப்படிங்கிற தன்மைகளை, நோய் ஏதாச்சும் கொடுத்துரும். இதுக்கெல்லாம் நம்ம மருத்துவம் பார்க்க மாதிரி இந்த மாதத்தை கொடுத்துரும்னு வச்சுங்களேன். ஆனால் உங்கள் ராசி அதிபதி யார் கூட சேர்ந்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து சூரியனோட பாக்கிய அதிபதியோட சேர்ந்திருக்கார். அப்போ பாக்கியங்கள் உண்டு. தந்தை மூலியமாக ஆதாயம். இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு தந்தையை வணங்கி விட்டு எந்த வேலையை செஞ்சாலும் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் தாராளமாக கிடைக்கும். தந்தையாரோட பேச்சு கேட்பதும், தந்தையாரோட வணங்குவதும், தந்தையை வந்து ஒரு போற்றக்கூடியவர்களாக இருக்கும்போது இவங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை வந்து தப்பிக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டுங்க. அதனால் தெய்வ அனுகூலம் உண்டு. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது பகவானும் அதே மாதிரி செவ்வாய் பகவானும் இருப்பதனால் மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா குலதெய்வத்தோட வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் உங்களுக்கு இந்த காலகட்டம் மிக பாக்கியத்தையும் மிக ஒரு நல்ல ஒரு பலனையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த தெய்வ வழிபாட்டு மூலியமாக இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். அப்போது எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் தெய்வத்தை வந்து வழிபடுவது சிறப்பு. அது எந்த தெய்வத்தை வழிபடணும்னா, செவ்வாங்கிறது ஒரு முருகனை வழிபடலாம், கேதுங்கிறது ஒரு விநாயகர் வழிபடலாம். அப்போ முருகன் விநாயகர் ரெண்டு பேர்த்தையும் வழிபடும் போது உங்களுக்கு இந்த மாதம் ஒரு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ உங்களோட ராசி அதிபதிக்கு ஒரு பலத்தை கொடுக்கும் நண்பர்களே. அதே மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அதாவது தனுசு ராசிக்காரங்களுக்கு, ஏன்னா இந்த மாதத்தில் வந்து தான் 7ஆம் தேதி தான் கும்பாபிஷேகம் நடக்கிறது. 7/7.
அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த திருச்செந்தூர் போயிட்டு வர்றது மிக சிறப்பான, ஏன்னா அது முருகனோட ஸ்தலமும் சரி குருவோட ஸ்தலமும் சரி ரெண்டு சேர்ந்து இருக்கிறனால திருச்செந்தூர் போயிட்டு வருவது உங்களுக்கு சால சிறந்தது, நல்ல ஒரு பலனை கொடுக்கும் நண்பர்களே தனுசு ராசி நேயர்களுக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.